வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். Manivannan, Pirabanca Sakthi, the laws of the spirit world, ஆன்ம உலகின் விதிகள் என்ற புத்தகத்தினுடைய உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்ட அந்த புத்தகத்தினுடைய கருத்தாக்கம் கருவை நாம் தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கிறோம். பிஸ்பி மற்றும் ரத்து அவர்களுடைய ஆன்மாக்கள் தங்களுடைய தாய் தந்தையர்கிட்ட சொல்ல சொல்ல அவர்கள் எழுதிய அந்த புத்தகத்தினுடைய கருவை தான் நீங்கள் தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. நான் உங்ககிட்ட இதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னே ஒன்றே ஒன்று கேட்டுக்கிறேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி இந்த பெல் ஐக்கானையும் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா தொடர்ந்து பல நல்ல நிகழ்வுகள் உங்களோட நான் பகிர்ந்துக்க போகிறேன். அது எல்லாமே உங்களுக்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கும் அது கிடைக்கணும். உங்களுடைய சொந்தங்களுக்கும் உங்களுடைய உறவுகளுக்கும் நம்ம சேனலை வந்து நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள், இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இதை கேட்டுட்டு உங்களுக்கு நல்லா இருக்குதுன்னா ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இதில் சொல்லப்பட்டிருக்க அந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கி படித்து கூட பாருங்கள், ஒன்றும் தப்பு கிடையாது. உங்களால் வாங்கி படிக்க முடிந்தால் அதை வாங்கி படிச்சும் பாருங்கள். முடிந்ததற்கு இந்த தகவல்களை நான் உங்களோட அதை பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். அதில் ஏதேனும் உங்களுக்கான சந்தேகங்கள் இருந்தாலும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நான் வந்து Pirabanca sakthi, பிரபஞ்ச குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தெட்டு நாள் பயிற்சி தனியே நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஸோ அதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்க முடியும். தொடர்ந்து நம்மளோட சேனலோட நீங்கள் இணைப்பில் இருங்க. வாங்க, இன்றைக்கி நம்ம அந்த நம்முடைய நிகழ்வுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டால், திருமணம் அப்படிங்கிறது எதனால் நடைபெற்றது, அந்த திருமண உறவுகள் சரியாக இல்லைன்னா என்ன பண்ணலாம், அது மாதிரி உங்களுடைய சக்தியை நீங்கள் சரியான விதத்தில் பயன்படுத்துகிறீங்களா, அந்த சக்தி எப்படி பயன்படுத்தினா என்ன மாதிரியான நிகழ்வுகள் உங்களுக்கு கிடைக்கும், அப்புறம் பிரார்த்தனையை எங்கே பண்ணலாம், எப்படி பண்ணலாம், அதை எப் எந்த நேரத்தில் எதை வச்சு கூட பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நாம் இன்றைக்கி நிகழ்வுகளை நம்ம பார்க்க போகிறோங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி திருமணம் அப்படிங்கிறது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆவி உலகத்தில் திருமணம்லாம் எதுவுமே கிடையாதுங்க. அதாவது குழந்தைகளுக்காகவும் முதுமையில் தம்பதியர்கள் வந்து பரஸ்பரம் அவங்க வந்து அடுத்தவங்களுடைய துணை தேவை அப்படிங்கிறதுனால தான் புவியில் ஏற்படுகின்ற மனமுறிவுகளை நாங்கள் சரி செய்யணும் அப்படின்னு முயற்சிக்கிறோம். அதாவது பூமியில் வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு காலத்தில் வந்து குழந்தைகளையும் முதியவர்களையும் பாதுகாப்பாக அறிவார்ந்தவர்களாகவும் வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த திருமணம் அப்படிங்கிறதையே உருவாக்குனாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மக்கள் ஆரம்ப காலங்களில் ரொம்ப பொறுப்பற்றவர்களாக இருந்தாங்க. ஏதோ தங்களுடைய தேவைக்காக ஒன்று சேர்ந்துட்டு அந்த குழந்தை பிறந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆண் மக்கள் வந்து அப்படியே அடுத்தடுத்து போயிட்டே இருந்தாங்க. இந்த பெண்கள் மட்டும் அந்த குழந்தைகளை வச்சுட்டு ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருந்தாங்க. அப்போ ஒருத்தங்களால் இந்த குழந்தைய சரியாக வளர்க்க முடியாது அப்படிங்கிற காலகட்டத்தில் தான் அறிவார்ந்த மக்கள்லாம் ஒன்று சேர்ந்து என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த திருமணம் என்ற உருவாக்கி ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த குழந்தையை உருவாக்கணும், நல்வழியில் உருவாக்கணும், அப்போ தான் அந்த சமுதாயம் நல்லபடியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான ஒரு அம் அம்சத்தை உருவாக்குனது தான் இந்த திருமணம். ஸோ அதனால தான் அந்த திருமணம் அப்படிங்கிற அந்த பந்தம் உருவாக்கப்பட்டதுங்க. தாய் தந்தையர்கள் சேர்ந்து தான் அந்த குழந்தையை வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி குழந்தையை சிறந்த முறையில் உருவாக்குறதுக்காகவும் அவங்க வயதான காலங்களில் முதுமை அடையிறப்ப ஒருத்தரை ஒருத்தரை பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் இந்த திருமண உறவுகள் கொண்டு வரப்பட்டது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, உண்மையிலேயே உங்களுக்கான குழந்தையை வந்து நீங்கள் அக்கறையோடு ஒருவருக்கொருவர் துணையாக இருந்து உங்கள் இந்த உலகத்தில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளை எல்லாம் இருவருமா சேர்ந்து எதிர்கொள்ள முடியும். இந்த திருமணங்கள் வந்து முன்னாடியே இறைவனால் நிச்சயிக்கப்படுறது கிடையாதுங்க. ஆனால் நாங்கள் இதை சொல்கிறதுக்கு ரொம்ப பயப்படுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, திருமணங்கள் கடவுளால் நிச்சயிக்கப்படவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நாங்கள் நாங்கள் வந்து நான் ஏன் திருமணம் செய்து கொண்டு அப்படின்னா நான் ஏன் இந்த பிரச்சனைகளை உருவாக்கிக்கணும், நான் சுதந்திரமாகவே இருந்துட்டு போகிறோமே, நாங்கள் இந்த புவி உலகத்தில் வந்து எல்லாருமே இது மாதிரி சொல்லக்கூடிய அப்படி சொன்னால் என்ன ஆகும்னா, நாங்கள் உண்மையிலேயே என்ன நினைக்கிறோன்னா, இந்த முறிந்து போன திருமணங்கள் தம்பதியரை இணைத்து வைக்கிறதுக்கு நாங்கள் ரொம்ப விரும்புகிறோம். அவர்கள் மகிழ்ச்சியாக வா வாழணும் அப்படின்னே எங்களுடைய விருப்பம். ஏன்னா மகிழ்ச்சியாக சேர்ந்து வாழ்ந்தால் தான் அவர்களுக்கு நல்லது. சில சமயங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தம்பதியர்களை ஒருத்தங்களுக்கு வந்து மற்றவரை வந்து தங்களுடைய குழந்தைகளை மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் எப்பயுமே துன்புறுத்திட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ துன்புறும் கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ தன்னுடைய வாழ்க்கை துணையரோடு சேர்ந்து வாழ்கிறது அப்படிங்கிறது இயலாத காரியமாகிடுது. விஷயம் இது மாதிரி இருந்துச்சுன்னா அவர்கள் அனைவருக்கும் எது நல்லதோ அதை செய்து கொடுக்கிற வேண்டும் அப்படின்னு நாங்கள் பார்த்துட்டு கடவுள்கிட்ட நாங்கள் உங்களுக்காக வேண்டிக்கிறோம். தம்பதியில் ஒருத்தரை ஒருத்தரை ஒத்து போனாங்க அப்படின்னாலும் அன்பு காட்டுறதும் இணக்கமாகவும் மகிழ்ச்சியாக வாழ்கிறதும் தங்க குழந்தைகளோட ஒற்றுமையாக குடும்பமாக சேர்ந்து வாழணும். அப்போ தான் இந்த வாழ்வில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை ஒரு சிறந்த வழியில் அவர்களால் எதிர்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. குடும்பத்தில் இணக்கமும் மகிழ்ச்சியும் இருக்கணும் அப்படிங்கிறதும் புவிவாழ் மக்கள் ஒவ்வொருவருக்கும் முக்கியமானதுங்க. அதை அனைத்து நேரங்கள்லையும் இதை அனுசரித்து ஓட்டணும், ஒருத்தரை ஒருத்தரை விட்டு கொடுத்து வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பந்தம் உருவாக்கப்பட்டது. அப்போ திருமணம் அப்படிங்கிறது கடவுளால் நிச்சயிக்கப்படவில்லை. நாம தான் இங்கே நம்மளுடைய எப்படி நல்லவைகளை தேர்ந்தெடுக்கிறது நம்மளுடைய சுதந்திரமாக இருக்கிறதோ அதுபோல் இந்த திருமணங்களை உருவாக்கி கொள்றதும் நம்மளுடைய சுதந்திரம் தாங்க. நீங்கள் சரியான எண்ணங்களோட சரியான முடிவுகளை தேடினீங்கன்னா சரியான வாழ்க்கை துணை உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல நமக்கு ஒரு நல்ல நம்பிக்கை ஏற்படலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே, அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சக்தியை சரியான விதத்தில் நீங்கள் வளர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பதினஞ்சு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் இதை எழுதியிருக்காங்க. அதாவது ஆவி உலகத்துலேயும் சரி புவி உலகத்துலேயும் உங்களுடைய கண்ணுக்கு புலப்படாத ஒரு மின்சார சக்தி இருக்குது. இது வந்து பூமியில் வந்து இந்த சக்தி உங்களுக்கு பெரிதாக உதவுது. அதோட தொலைபேசி, வானொலி, தொலைக்காட்சி இது வழியெல்லாம் நீங்கள் தகவல்கள் தகவல்களை எல்லாம் பெறுறீங்க இல்லையா, பெறுறோம் இல்லையா, அது மாதிரி உங்களுக்கு இது உதவி செய்யுது. மனிதனுடைய மூளைங்கிறது இந்த தொலைபேசியையும் வானொலியையும் தொலைக்காட்சியும் போல் அதுவும் என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, புவி புவியில் வந்து சிலர் பெற்றுக்கொள்வதற்கான சக்தி வச்சுருக்காங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா மற்றவர்களுக்கு கொடுப்பதற்கான சக்தியையும் வைத்திருக்காங்க. சில பேர் ரெண்டையுமே சேர்த்து வைத்திருக்கிறாங்க. இதில் அதிகமாக ரெண்டு பேருக்கும் இருக்கும். பார்த்திங்கன்னா ஆவி உலகத்தில் நாங்கள் கொடுக்கும் செய்திகளை பெற்றுக்கொள்ள முடியாது. அதாவது யார் ஒருத்தர் கொடுத்துட்டே இருக்கிறாரோ அவருக்கு நாங்கள் கொடுக்குற செய்தியை பெற முடியாது. ஏன்னா பெறுறதுக்கான சக்தி அவங்கக்கிட்ட ரொம்ப குறைவாக இருக்கும். அது மோது அது போல் பார்த்திங்கன்னா பெறுவதற்கான சக்தி குறைவாக இருக்கிறதுனால அந்த புவிவாழ் மக்களில் வந்து அமானுஷ்ய சக்தியை சில பேர் பெற்றிருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சக்தியை உங்களிடம் உருவாக்கி அது மாதிரி சக்தியை உங்களிடம் உருவாக்கி கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அது உங்கள் கைகளில் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சக்தியை நீங்கள் எப்படி வளர்த்துக்க போகணும் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் தான் கருத்துக்களை முக்கியமாக அதை பற்றி யோசிக்கணும். நீங்கள் அதை அதை வந்து நல்ல வழியிலையும் பயன்படுத்தலாம், தீய வழியிலையும் பயன்படுத்தலாம் இந்த சக்தியை வைத்துக்கொண்டு. ஆனால் நீங்கள் உயர்ந்த நிலை அடையணும், மகிழ்ச்சியாக இருக்க போகிறீங்களா அப்படிங்கிறது உங்கள் கைகளில் தான் இருக்குது. சில நேரங்களில் நாங்கள் ஒன்று சொல்லவோ அல்லது ஒரு குறிப்பிட்ட கேள்விக்கு விடையளிக்கவோ எங்களால் முடியாது. ஆனால் திரும்ப திரும்ப நீங்கள் அதையே எங்களை கேட்டு ரொம்ப கட்டாயப்படுத்தாதீங்க, தயவுசெய்து அது மாதிரி எதுவும் செய்யாதீங்க அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. அதுமாரி பூமியில் உள்ள ஒரு ஒருத்தரும் பாவம் செஞ்சுட்டே தான் இருக்கிறாங்க. புவியில் இருக்கிற யாருமே பாவம் செய்யாதவங்களே கிடையாதுங்க. எல்லாருமே ஏதோ ஒரு விதத்தில் பாவம் செஞ்சுருக்காங்க. அதில் என்னென்னா குறைச்சலான பாவம், கூட பாவம் அப்படின்னு சிலர் பேர் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான பாவங்களை சில பேர் மீறி அந்த பாவ செயல்களில் ஈடுபட்டுகிட்டே இருக்கிறாங்க. நீங்கள் சிறிதளவு பாவங்களை செய்தால் கூட உங்களுடைய கர்ம வினையை நீங்கள் அனுபவித்து தான் ஆகணும். அந்த மாதிரியான நேரங்களில் எங்களால் உங்களுடைய தண்டனையை தடுக்கவோ குறைக்கவோ முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் முழுமையாக புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில சமயங்களில் குறிப்பிட்ட பேருக்கு நாங்கள் உதவி செய்யணும் மறுக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா இதுதான் காரணம். ஏன்னா பூமியில் நல்லவர்களாகவும் அப்பாவிகளாகவும் தீயவர்களிடம் துன்புற்று கொண்டும் இருக்கிறீங்க அப்படின்னா அவர்களுக்கு உதவ நாங்கள் ரொம்ப ஆர்வத்தோடு தான் இருக்கிறோம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உதவி செய்த செய்யவோ அல்லது உங்களுக்கு வழிகாட்டவோ மறுத்தால் நீங்கள் என்னென்ன பாவங்களை செய்திருக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டுபிடித்து அதுக்கு உண்மையிலேயே நீங்கள் மனம் வருந்துங்க. அப்போ தான் நாங்கள் வந்து உங்களுக்கு உதவி செய்ய முடியும். அப்படி இல்லைன்னா நீங்கள் எங்களை கூப்பிட்டாலும் நாங்கள் உங்ககிட்ட வர முடியாத அளவுக்கு அந்த தண்டனைகளை நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்னு இருக்கும். அடுத்து உங்களை யாராவது தவறாக வழிநடத்தி உங்கள் வாழ்க்கையை துயரம் மிகுந்ததா எதிர்மறையான ஆன்மாக்களை மட்டுமே நீங்கள் தீவிரமாக இருக்கிறாங்க. அதனால் நல்லவை நல்லவற்றை இருக்குது, தீயவை தீயவற்றை இருக்குங்க. நீங்கள் நல்லவர்களாக இருந்தால் கடவுள் நிச்சயமாக உங்களுக்கு உதவி செய்வாங்க அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. அப்போ நம்மளுடைய சக்தியை நாம் என்ன பண்ண போகிறோம்? நல்ல வழியில் பயன்படுத்த போகிறோமா அல்லது தீய வழியில் பயன்படுத்த போகிறோமா? நல்ல வழியில் நீங்கள் பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஆன்மாக்களுடைய உதவியும் கடவுளுடைய உதவியும் உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறத இங்கே உங்ககிட்ட சொல்லியிருக்காங்க. நீங்கள் பார்த்துக்கோங்க, சரிங்களா? அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பிரார்த்தன் பிரார்த்தனைகளை நம்ம எப்போதும் இப்போ எப்படி பண்ணணும், எங்கே வச்சு பண்ணலாம். இந்த பிரார்த்தனைகளை பொறுத்த மட்டும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை ரொம்ப சுருக்கமாக பண்ணுங்கள், ரொம்ப வாச வாசன்னு பெருசாக நீட்டமாலாம் பண்ணாதீங்க. அது இது அப்படின்னு ரொம்ப இதாக பண்ணீங்க பண்ணினீங்கன்னா உங்களுடைய கவனம் அதில் முழுமையாக இருக்காதுங்க, உங்களுடைய அர்ப்பணிப்பும் இருக்காது. அதனால ஒரு புத்தகத்துலேருந்து பெருசாக படிக்கிற மாதிரிலாம் படிக்க வேணாம். அது எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே இடத்துல உட்காந்து நீங்கள் உங்கள் வீட்டில் எங்கே வேணால் உட்காந்து பிரார்த்தனை பண்ணலாங்க. ஆனால் அது ஒரே இடமா செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒரு இடத்துலையே எப்பயுமே உட்காந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த இடமா வேணால் இருக்கலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே இடத்துல உட்காந்து நீங்கள் நல்ல வார்த்தைகளை பேசி அது மாதிரி பிரார்த்தனை பண்ணும்போது அந்த இடம் ஒரு நல்ல அதிர்வுகள் கொண்ட இடமா மாறும். அந்த அதிர்வுகள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து ரோட்டில் போயிட்டுருக்கிறீங்க, அங்கே ஒரு கல் கிடைக்குது அப்படின்னா அந்த கல்லை தூக்கி கொண்டாந்து வச்சு நீங்கள் வந்து அப்படியே பூஜையெல்லாம் பண்ணி அந்த கல்லுக்கு வந்து அபிஷேகம்லாம் பண்ணி அதை ரொம்ப நம்பிக்கையோடு செய்கிறீங்கன்னா அந்த கல்லுலையும் நல்ல வைப்ரேஷன் வரும். அந்த கல்லும் உங்களுக்கு அந்த வைப்ரேஷனை கொடுக்கும். அதனால உங்களுக்கு நல்லது தாங்க கிடைக்கும். அதனால தான் இந்த அடிப்படையில் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கல்லை வச்சு கும்பிட்றான்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அது வைப்ரேஷன், அந்த அதிர்வு நல்லபடியாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு நல்லதே கிடைக்கும். நாங்கள் கூட நான் எங்களுடைய பயிற்சிகளில் வந்து நன்றி உணர்வு கல்லை பற்றி சொல்லியிருக்கிறோம். அந்த நன்றி உணர்வு கல் அப்படிங்கிறது நம்மளுடைய பாக்கெட்டுக்குள்ளேயே அதை வச்சுக்கலாம். அது எப்படிப்பட்ட கல், அது எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய பேரை குறிப்பிட்டு நம்மளுடைய இந்த நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் தான் இதில் இருக்கிறது. அதுக்கு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா பிரபஞ்ச குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தெட்டு நாள் பயிற்சி நடைபெறுது இல்லையா, அதில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அது இலவசமான பயிற்சி தான். நீங்கள் க கலந்துக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க, உங்களுடைய வாழ்க்கையை நல்லா மேம்படுத்திக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போ இந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணுறது அப்படிங்கிறது ஒரே இடமா தேர்ந்தெடுங்க, ஒரு இடத்துலையே உட்காந்து பண்ணுங்கள். நீங்கள் ட்ராவலில் போகும்போது கூட அந்த கல்லை கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அப்படி பண்ணினாலும் அது உங்களுக்கு நல்ல அதிர்வுகளை கொடுக்கும். கடவுள் வந்து எல்லா இடத்துலையுமே நிறைஞ்சிருக்காருங்க. நீங்கள் எங்கே பயணிச்சிங்கனாலும் அங்கேயும் இருக்கிறாரு. அவங்களுடைய பிரார்த்தனைகளை எங்கே வேணால் சொல்ல முடியும். ஆனால் ஒரு அதில் வந்து ஒரு முழுமையான விசுவாசம் இருக்கணும், அது மேலே ஒரு நம்பிக்கை இருக்கணும். அந்த செய்கிறத ஒரு இடமா தொடர்ந்து பண்ணீங்க அப்படின்னா அந்த ஆற்றல், அந்த அதிர்வுகள் உங்களுக்கு கிடைக்கும். அப்படிங்கிறதுனால தான் இந்த மாதிரி சொல்கிறோம். சரிங்களா? நீங்கள் மன அமைதியையும் ஞானத்தையும் கொடுக்கணும். உங்களுடைய ஆன்மையை தூய்மையாக்கி கடவுள் மீது ஒரு முழுமையான விசுவாசம் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உண்மையான பிரார்த்தனையாக இருந்துச்சுன்னா அது மிகப்பெரிய அதிசயங்களை உங்களுக்கு நிகழ்த்தி காட்டுங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை.
அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. அப்போ என்ன, பிரார்த்தனை அப்படிங்கிறது நாம் எப்படி பண்ணணும் அப்படின்னா விசுவாசத்தோடு பண்ணணும், நம்பிக்கையோடு பண்ணணும். அது சின்ன கல்லை வச்சு பண்ணாலும் அதை நம்பிக்கையோடு பண்ணிங்கன்னா அதுலேருந்து உங்களுக்கு ஆற்றல் கிடைக்கும். ஒரே இடத்துல உட்காந்து பண்ணினீங்க அப்படின்னா நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும், நல்ல ஒரு அதிர்வுகள் உங்களை சூழ்ந்துக்கும். நீங்கள் ட்ராவல் பண்ணுறப்ப கூட அதை கையில் எடுத்துகிட்டு போகும்போது நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நீங்கள் அந்த வகையில் இது மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. இன்றைய பதிவில் நம்ம இன்னொரு விஷயத்தையும் இதோட சேர்த்துக்கோங்க. அதாவது கர்வம் அப்படிங்கிறது ஆன்மீக ரீதியாக எப்பயுமே உங்களை கீழே தள்ளிவிடும் அப்படிங்கிற ஒரு பகுதிங்க. அதாவது எப்பயுமே பணிவோடு இருங்க. உங்களுக்கு அதாவது நீங்கள் நினைக்கலாம் என்னோடய உதவி கிடைக்கல அப்படின்னா அந்த ஆள் சிக்கலில் மாட்டிடுவார் அப்படின்னு நீங்கள் அப்படின்னு நம்ம நினைக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி நீங்கள் எப்பயுமே நினைக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மக்களுக்கு உதவி செய்வதற்கு கடவுள் இருக்கிறாரு. நீங்கள் வெறும் மனித பிறவி தான். நீங்கள் பிரபலமடைந்து அதன் விளைவாக உங்களுடைய கர்வம் உங்கள் மனதிற்குள் குடிகொண்டுச்சு அப்படின்னா கர்வம் அப்படிங்கிறது உங்களை எப்பயுமே கீழே சாய்த்துடுங்க. ஒருபோதும் கர்வம் கொள்ளாதீர்கள். கர்வங்கிறது உங்களுடைய மனதை ஆட்கொண்டுடுச்சு அப்படின்னா ஒருபோதும் உங்களால் நேராக சிந்திக்க முடியாது. நீங்கள் பல தவறுகளை செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. அதோட ஆன்மீக ரீதியாகவும் நீங்கள் தவறிடுவீங்க. எனவே உங்களுடைய தலை எப்பொழுதும் உயர்ந்தே காற்றில் இருந்துச்சு அப்படின்னா அதில் காற்றை தவிர வேறு எதுவுமே இருக்காதுங்க. ஞானம்லாம் இல்லாமல் போயிடும். பார்த்தீங்கன்னா உங்களுடைய உதவி இல்லைன்னா அவங்க எல்லாருமே தவிச்சு போவாங்க. நான் இல்லைன்னா அவ்வளோதான், நான் இல்லைன்னா அங்கே எதுவுமே நடக்காது, நான் தான் அந்த குடும்பத்தையே தூக்கி நிறுத்திகிட்ருக்கேன், நான் தான் அந்த நான் வேலை செய்யக்கூடிய இடத்தையே தூக்கி நிறுத்திகிட்ருக்கிறேன், நான் தான் இந்த நாட்டிலே இந்த ஊரையே தூக்கி நிறுத்திகிட்ருக்கேன் அப்படின்லாம் நீங்கள் என்றைக்குமே நினைக்காதீங்கங்க. நீங்கள் இல்லைனாலும் அந்த விஷயத்தையெல்லாம் கடவுள் பார்த்துக்குவார், அவர் யாரையோ வச்சு செஞ்சுக்குவார். ஒருவேளை நீங்கள் கர்வம் கொள்கிற மாதிரி உங்களுக்கு சக்தி கொடுக்கப்பட்டிருக்குன்னா பணிவோடு இருங்க. நீங்கள் நான் நீங்கள் கடவுளுடைய சக்தி, அது கடவுள் தான் பண்ணுறாரு, நான் ஒரு கருவியாக இருந்து அதை செய்கிறேன் அப்படிங்கிற அந்த பணிவு மட்டும் எப்படி வச்சுக்கோங்க. நீங்கள் இல்லைன்னா அந்த இடத்துல வேறு யாரோ ஒருத்தவங்க இருப்பாங்க கண்டிப்பாக. நான் செய்யலை அப்படின்னா அவங்க அவ்வளோதான் அப்படிங்கிற அந்த கர்வத்தை மட்டும் பண்ணினீங்க அப்படின்னா அது உங்களை சாய்ச்சிடும். நீங்கள் ரொம்ப மோசமான நிலைக்கு போயிடுவீங்க, சறுக்கி விழுந்துடுவீங்க அப்படிங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் எப்பயுமே பதட்டம் கொள்ளாதீங்க, எதுக்காகவும் பதட்டம் கொள்ளாதீங்க. ஏன்னா பதட்டம் கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தீங்கு தான் நேரும். நீங்கள் எப்பயுமே ஆசுவாசமாக இருந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். கடவுள் ரொம்ப மகத்தானவருங்க. பூமியில் தீய ஆன்மாக்களும் மோசமான ஆன்மாக்களோடு தான் நீங்கள் சேர்ந்து வாழ வேண்டியிருக்குது. அதே சமயத்தில் உங்களுடைய ஆன்மாவை தூய்மையாகவும் வலிமையாகவும் நல்லதாகவும் வைத்துக்கொள்ளணும். இது ரொம்ப கடினமான காரியம்தான். ஆனால் கடவுள் எப்போதும் நல்ல ஆன்மாக்களோடு இருக்கிறார். அவர்களுக்கு அவருடைய பாதுகாப்பு தேவைப்பட்டால் அவர் அவர்களை பாதுகாத்து கொள்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றவர்கள் மீது நீங்கள் என்ன பண்ணணும்னா கரிசனமும் பரிவும் கொள்ளுங்க. பூமியில் எவ்வளவு துன்பங்களை நீங்கள் அனுபவித்தாலும் நல்லவராக இருக்கிறதுக்கு உண்மையான ஆழ்விருப்பத்தோடு இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது என்ன சொல்லுதுன்னா கர்வம் அப்படிங்கிறது நமக்கு இருக்கக்கூடாது. நம்ம நிறைய இடத்துல நான் இல்லைன்னா அவ்வளோதான், நான் இல்லைன்னா அவ்வளோதான் புலம்புறோம் இல்லையா? இனிமேல் புலம்பாதீங்க. நீங்கள் இல்லைனாலும் கடவுள் இருக்கார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு உண்மையிலே திறமை இருந்தாலும் அதை அடக்கி வாசிங்க, பணிவாருங்க. அது வந்து கடவுள் கொடுத்துற ஒரு பரிசு அப்படின்னு நினச்சிக்கோங்க. நீங்கள் எதுவுமே உங்களை பிரபலப்படுத்தாதீங்க, முன்னில் முன்னிலைப்படுத்தாதீங்க. நீங்கள் பாட்டுக்கு செஞ்சுட்டு அமைதியாக இருங்க. உங்களை தெரியப்படுத்தணும்னா கடவுளே தெரியப்படுத்துவார், உங்களை பிரபலப்படுத்தணும்னா அவரே பிரபலப்படுத்துவார். நீங்கள் அதை பற்றி எதையுமே யோசிக்க வேணாங்க. ஏன்னா கர்வம் உங்களை அழித்து உங்களை ரொம்ப கீழ்நிலைக்கு கொண்டு போயிடும். நாம் முன்னாடி இருந்ததை விட உயர்ந்த நிலைக்கு போகிறதுக்கு பதிலாக இன்னும் கீழ்நிலைக்கு போயிடுவோம். அப்படிங்கிறதுனால கர்வத்தை ஒழித்து நம்மளுடைய வாழ்க்கையை சிறப்பாக வாழ்வோங்க. இதில் சொல்லப்பட்டிருக்க இந்த செய்திகள்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில் பின்பற்றி நாம் நல்ல நிலையை அடையணும் அப்படிங்கிறதுக்காக இது எல்லாமே உங்களுடைய மனசில் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த செய்திகளை நீங்கள் நல்லா உள்ள வாங்கி உங்களுக்கு தெரிந்த உங்களுடைய நண்பர்கள் உறவுகளுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், அவங்களையும் பார்க்க சொல்லுங்கள். இந்த புத்தகத்தை முடிந்தால் நீங்களும் வாங்கி படிங்க. நிறைய பேருக்கு இந்த விஷயத்தை சொல்லிக் கொடுங்க. நன்றி.